ஜிம் எலியட் என்பவரை நம்ம அரசாங்கத்திட்ட நம்ம அனுமதி கேட்காம நம்மளே போவோம், கீழே இறங்குவோம், அந்த மக்களை சந்தித்து இயேசுவின் அன்பை நம்ம சொல்லுவோம், நமக்கு கிடைத்த அந்த இயேசுவின் அன்பை அவர்களும் ருசி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு நம்ம பிச்சை போடுற மாதிரி போட வேண்டாம்னு சொல்லி அவங்க ஹெலிகாப்டர்ல இருந்து கீழே இறங்குனாங்க. இது வரைக்கும் மேலிருந்து ஜனங்களை பார்த்தவர்கள் முதன் முதலாக அவர்கள் கீழே இறங்குனாங்க. கீழே இறங்கி நான்கு பேருமே கையில துப்பாக்கி வச்சிருந்தாங்க. ஆனாலும் கூட அந்த மக்கள் அன்பாய் வரவேற்பார்கள் என்று எதிர்பார்த்தாங்க. ஆனாலும் கூட அவங்க டக்குன்னு அம்பை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. உடனே அவங்க கையில துப்பாக்கி இருந்தது. ஆனாலும் அவங்க எடுத்துக்கொண்ட ஒரு உறுதிமொழி என்னன்னா, நம்ம இயேசுவின் அன்பை அறிவிக்க வந்திருக்கோம், நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்முடைய ஜீவனே போனாலும் பரவாயில்ல, நம்ம இந்த மக்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அம்பு நாலு பேரையுமே தள்ளி இருந்து அம்பை விட்டாங்க. அந்த அந்த இடத்திலேயே நான்கு அந்த மிஷினரிகளும் அந்த இடத்திலே இறந்து போனாங்க. அந்த நாலு பேருக்குமே அப்போதுதான் புதிதாக திருமணம் முடிந்து, சிலருக்கு திருமணம் முடிந்து ஓராண்டு ஆனது. இப்படிப்பட்ட நான்கு வாலிப பிராயத்தில் முப்பது வயது நிரம்பிய இந்த நான்கு பேருமே அந்த இடத்திலேயே மரித்து போனார்கள். இயேசுவின் அன்பை அந்த ஜனங்கள் ருசி பார்க்க வேண்டும் என்பதற்காக எப்படியாவது தன்னுடைய ஜீவன் போனாலும் பரவாயில்ல என்று சொல்லி அந்த இடத்துக்கு வந்தாங்க. அதன் பின்பதாக இந்த ஜிம் எலியாட்டினுடைய மனைவிக்கு ரொம்ப வருத்தம். திருமணம் முடிஞ்சு எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, இப்படி என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, இயேசுவின் அன்பை தானே சொல்ல போனாரு, வேற எதையுமே அந்த மக்களுக்கு கெடுதல் பண்ண போகலையே, ஆனாலும் என் வீட்டுக்காரர் இன்னைக்கு இல்லையேன்னு சொல்லி ரொம்ப ஒரு ஒரு வருஷமா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறமாக ஆஹ் தன்னுடைய கணவனார் எந்த நோக்கத்துக்காக அந்த பகுதிக்கு போனாரோ அதே பகுதியில போய் தான் நம்மளுடைய ஜீவனையும் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அவங்களும் அவங்க பிள்ளைகளும் ஜிம் எலியட் அவருடைய தங்கச்சியும் அவங்க கடந்து போனாங்க. அதே பகுதிக்கு அவங்க கடந்து போனாங்க. அப்போ அந்த ஈக்வாடா பகுதியில் உள்ள அந்த ஆதிவாசி மக்களுடைய தலைவர் இவ்விதமாக பேசினாரு. அவர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னா, நீங்க நான் உங்க கணவரை உங்க நண்பர்கள் எல்லாரையும் நான் கொன்னுட்டோம், நாங்க நாலு பேரையும் கொன்னுட்டோம், நீங்க இந்த பகுதிக்கு வந்திருக்கிறீங்க, சின்ன பிள்ளையோட கூட்டு வந்திருக்கிறீங்க, எங்களுக்கு நல்ல ஒரு விருந்து கிடைச்சிட்டு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அவங்க சொன்ன ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தலைவருக்கு, ஊர் தலைவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கோம், உங்க வீட்டுக்காரரு உங்க நண்பர்கள்லாம் கொன்னுட்டோம், ஆனாலும் கூட இயேசு நேசிக்கிறார் நீங்க சொல்றீங்களே, ஒரு கொலைகாரனை கூட மன்னிக்க கூடிய அளவுக்கு ஒரு கடவுள் இருக்கிறாரா, அவரை நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மீண்டுமாக அவங்க சொன்ன காரியம், இயேசு உங்களை நேசிக்கிறார்னு சொன்ன உடனே அந்த ஊர் தலைவர் அந்த இடத்திலேயே முழங்கால் படிட்டு கண்ணீர் வடிச்சு, அந்த இயேசுவை நாங்க ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கோம், அவரை நாங்க ஏற்றுக்கொள்ள ஆச்ச ஆயத்தமா இருக்கோம்னு சொல்லி அப்படி கண்ணீர் வடிச்சு அந்த இடத்துல அவர் கண்ணீர் வடிச்சு அறிக்கையிட்ட உடனே அங்க இருக்கிற எல்லா மக்களும் கத்தியோடையும் வில்லோடும் அம்போடு இருந்த அந்த ஜனங்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா முழங்கால் படிட்டு அந்த இடத்துல உள்ள எல்லா ஜனங்களும் ஒப்பு கொடுத்தாங்க. அந்த நாள்ல எல்லா ஜனங்களுமே இயேசுவை சொந்த இரட்சகராக அந்த ஆதிவாசி மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு அமெரிக்க மக்கள் எப்படி பிரெட் சாப்பிடுறாங்களோ அதே போல இன்னைக்கு அவங்களும் சாப்பிடுறாங்க. முன்பதாக சாப்பிட்ட அந்த பழக்க வழக்கங்களை இன்னைக்கு மாற்றிட்டாங்க. அது மாத்திரமல்ல, படிப்பு ஒரு நேரத்துல படிப்பறிவு இல்லாத ஒரு கா ஒரு காலகட்டம் அந்த ஆ- ஆதிவாசி மக்களுக்கு காணப்பட்டது.
கூப்பிடுறாங்க.
இன்னைக்கு படிப்பிலும் அவர்கள் மேலோங்கி இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு கல்வியிலும் மேலோங்கி இருக்கிறாங்க.